புதிதாக இணைந்திருக்கிறதான பயிற்சி போதகர் சகோதரர் ஞானசிங் அவர்கள் முதலாம் ஆண்டு மாணவர். அவர்களையும் நம்முடைய திருச்சபையின் சார்பாக வாழ்த்தி வரவேற்கிறோம். இப்பொழுது அருமையான சகோதரர் ஞானசிங் அவர்கள் முன்பதாக வந்து ஒரு சிறிய சாட்சியை நம்மோடு பகிர்ந்து கொள்வார்கள்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும் இந்த சாட்சியை கொடுத்ததுக்காக. My name வந்து ஞானசிங். நான் தூத்துக்குடியிலேருந்து வரேன். என்னுடைய சாட்சி பார்த்தீங்கன்னா, நான் வந்து காலேஜ் படிச்சுட்டு இருந்தேன். பிஎஸ்சி மேத்தமெட்டிக்ஸ் படித்து முடிச்சுட்டு வந்தேன். முடிச்சதுக்கப்புறம் லைஃப்பில் என்ன பண்ணனே தெரியாமல் அப்படியே இருந்தேன். ஸோ அப்படியே ஜாலியாக அப்படியே அப்படியே லைஃப் அப்படியே ரன் பண்ணிகிட்டு இருந்தேன். திடீர்னு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் ஒரே கஷ்டங்கள். என்ன கஷ்டம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எங்கள் தாத்தா டெத்தாக வராங்க, எங்கள் அத்தை பையன் டெத் ஆகுறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மாவுக்கு கொஞ்சம் உடம்பு முடியாமல் போச்சு. என்னென்னு பார்த்தா கிட்னி ஸ்டோனு ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டு போயிட்டாங்க. சரி கூட்டு போயிட்டு சரி திடீர்னு கூட்டு போயிட்டாங்களேன்னு சொல்லிட்டு நான் வந்து வீட்டில் தான் இருந்தேன். ஸோ வீட்டில் கூட்டு போயிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி ரொம்ப சீரியஸ் ஆகிட்டு அப்படின்னுங்க. என்ன சீரியஸ் ஆயிடுச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிட்னி ஸ்டோன் எடுத்து முடிச்சதுக்கப்புறம் அந்த பெட்டில் கொண்டு வரும்போது அனதிசியான்னு சொல்லிட்டு ஊசி போடுவாங்க. அந்த ஊசி போடும்போது என்ன ஆச்சு அப்படின்னா, ஒரு ஃபஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட் பிள்ளை போட்டால் போல் போடும்போது என்னாச்சுன்னா டக்குன்னு போட்டு முடிச்சிட்டாங்க. போடும்போது திடீர்னு வந்து அவங்களுக்கு காட்டு அரெஸ்ட் ஆகிட்டு, காட்டு அரெஸ்ட் ஆன அந்த செகண்டில் ஒரு ஹாஃப் அன் ஹவர் இருக்கும், ஃபுல்லாக வந்து பம்ப் பண்ணியிருக்காங்க. செஸ்ட்டில் ஃபுல்லாக பம்ப் பண்ணி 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 அதுக்கப்புறம் தான் உயிரே வந்தது. ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு தான் உயிரே வந்தது. ஓகே, ஹாஃப் அன் ஹவர் உயிர் வந்ததுக்கு அப்புறம் தான் எங்களுக்கு எல்லாமே தெரியும், இந்த மாதிரி ஆச்சு, உங்கள் அம்மாவுக்கு இந்த மாதிரி ஆச்சுப்பா, என்னமோ உங்களுக்கு கடவுள் ஏதோ உங்களுக்கு வந்து ஏதோ கிருபை உங்கள் மேலே இருக்குது, நீங்கள் இனிமையாவது நல்லா நீங்கள் ஜெபம் பண்ணுங்க, ப்ரேயர் வாசிங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. எங்கள் அண்ணன் எங்கள் ரெண்டு பேர் எல்லாருமே மேக்ஸிமம் எல்லாம் நல்லா ஆலயத்துக்கு போகிறது எல்லாமே இருந்தாங்க. ஆனால் நான் அப்படி கிடையவே கிடையாது, நானும் அப்படியே தான் இருந்தேன். சார் செகண்ட் டைம் அப்படின்னா எங்கள் அம்மாவுக்கு அப்புறம் பிளட்டில் இன்ஃபெக்ஷன் ஆச்சு. அப்பவும் இந்த மாதிரி வந்து டாக்டர் சொன்னாங்க, இங்கே பாருங்கள் உங்கள் வீட்டில் உங்கள் அம்மாவுக்கு ஏதோ ஆகுது, உங்களுக்கு வந்து வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. உங்கள் அம்மாவுக்கு வந்து இந்த மாதிரி ஹார்ட்டில் வந்து ஏதோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது எங்கள் அம்மாவுக்கு ஒரு தடவை நான் வீட்டில் இருக்கும்போது இது வந்து செகண்ட் டைம் இந்த மாதிரி ஆச்சு. தேர்ட் டைம் நான் வீட்டில் ஒன் டைம் இருக்கும்போது எங்கள் அம்மாவுக்கு வந்து நான் மேலே மாடியில் சும்மா நார்மலாக உட்காந்துட்டு இருந்தேன். கீழே எங்கள் அம்மா கீழே இருந்திருந்தாங்க. எங்கள் அப்பாங்கிறது, தம்பி இங்கே வாப்பா, இங்கே பாரு, அந்த அம்மாவுக்கு ஏதோ ஆகுது, நீ போய் இப்போ பாரு அப்படின்னு சொன்னாங்க. எங்கள் அம்மா அங்கே பாத்ரூம்லேருந்து வெளியே வந்தாங்க. வரும்போது முடியல, எங்கள் அம்மாவால் சுத்தமாக முடியல. நான் பக்கத்தில் உடனே ஆட்டோவில் பிடிச்சிட்டு நான் டைரெக்டாக வந்து கூப்பிட்டு நான் வந்து பக்கத்தில் உள்ள கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போனேன். அங்கேருந்து எங்கள் அண்ணன் எங்கள் காலேஜில் ஒர்க் பண்ணிட்டு இருந்த அண்ணனை கூப்பிட்டேன். இல்லை அம்மாவுக்கு ஏதோ ஆகுது, நீ கொஞ்சம் வா அப்படின்னு நான் வந்து கூப்பிட்டேன். உடனே எங்கள் அம்மா வந்து அண்ணன் வந்தான் வந்து ஜிஹெச்சில் ஒரு திருநெல்வேலி ஜிஹெச் ஹாஸ்பிட்டலில் போய் பார்க்கும்போது உங்கள் அம்மாவுக்கு வந்து அடப்பு இருக்குப்பா நெஞ்சில் என்னப்பா பார்த்து பார்க்க மாட்டீங்களா, என்னாச்சு அப்படின்னு பார்க்கும்போது எங்கள் அம்மாவுக்கு அடப்பு இருக்கும்போது நான் வந்து, அப்பா என்னதான் எங்கள் லைஃப்பில் நடக்குது, என்னது எங்கள் லைஃப்பில் நடக்குது, இப்படி அடிக்கடி அடிக்கடி ஏதோ ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது, என்ன நாங்கள் பண்ணணும் ஏசப்பா அப்படின்னு நாங்கள் கேட்கும்போது, நீ மாறணும்ப்பா, நீ கடவுளுக்கு நீ ஒப்பு கொடுக்கணும், அதனால தான் இந்த மாதிரி நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு வந்து எங்கள் வீட்டில் எல்லாரும் சொன்னாங்க. நானும் அதை யோசிச்சுட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் தான் நான் வந்து மாறினேன். அன்னைக்கு எங்கள் அம்மாவுக்கு ஆன்ஜியோ பண்ணும்போது ஒரு 4-5 அடப்புக்கு மேலே போனோன்னா பைபாஸ் சர்ஜரி பண்ணுவாங்க. எங்கள் அம்மாவுக்கு ஒரு அடப்பு 2 அடப்புல கர்த்தருடைய கிருபையால் அந்த அடப்பு இருந்தனால அந்த டைம்லேயே ஆன்ஜியோ பண்ணி இப்போ நான் வந்து ஊழியப்புக்கு ஒப்பு கொடுத்தேன். அந்த டைமில் இப்போ ஒரு 4 இயர்ஸாக எங்கள் அம்மா நல்லா இருக்காங்க. இப்போ நான் அதனால் இப்போ BD1 படிக்க வந்திருக்கேன். இப்போ நான் மக்களுக்கு இந்த சாட்சி மூலியமாக நான் என்ன சொல்ல வரேன்னா, யாருனாலும் நம்புங்க, ஆனால் கடவுளை மட்டும் கண்டிப்பாக நல்லா நம்புங்க. ஏன்னா கடவுள் தான் எல்லாமே நமக்கு. அதனால தான் ஆமென். Thank you, thank you so much.
ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாமம் மகிமை பெறுவதாக. ஜீவனுள்ள ஒரு சாட்சியை நாம் கேட்டிருக்கிறோம். அநேக இறையியல் கல்லூரி மாணவர்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே ஊழியத்திற்கு தங்களை அர்ப்பணித்து விதங்கள் வெவ்வேறு விதமாக இருக்கும். அருமையான சகோதரர் ஞானசிங் அவர்களுக்காக நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள். அவர் நம்முடைய சென்னை இறையியல் கல்லூரிக்கு வந்து ஒரு வார காலம்தான் ஆகிறது. தொடர்ந்து ஒரு 4 ஆண்டு காலங்கள் அவர் நம்முடைய சென்னை இறையியல் கல்லூரியிலே படிக்க இருக்கின்றார். அவருடைய படிப்பிற்காக, அவருடைய தாயாருக்காக, குடும்பத்திற்காக நீங்கள் ஜெபித்துக் கொள்ளும்படியாக உங்களை பட்சமாய் கேட்டுக்கொள்கிறேன். இப்பொழுது.